இந்த லட்சுமி பிள்ளைய பொண்ணு எப்படி இருக்கு எது விசாரிச்சுட்டு வர சொன்னா இது இன்னும் ஆளை காணுமே. இவ்வளோ போக சொல்றதுக்கு பசங்க நம்மளே போயிட்டு வந்திருக்கலாம் போல. இதுக்கு அந்த மனுஷன் என்னையும் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். கேட்டாரா ஒரு வார்த்தை? அது சரி, நம்ம பேச்சு எவன் கேட்டிருக்கான் அந்த வீட்டில்? கேட்டால் தான் இந்த வீடு உருப்பிட்டு இருக்குமே பேயோ.
என்ன கருப்பு, எதுக்கு என்ன புலம்பிக்கிட்டு இருக்க?
இங்கே பாருங்க, கருப்பு கருப்பு கூட கெட்டக்கோ வரும் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா எனக்கு அவ்வளோ அழகா கருப்பாயின்னு பேர் வச்சிருக்காங்க. ஒழுங்கு அந்த பேர் சொல்லி கூப்பிடுங்க நீங்கள்.
ம், கருப்பாய்ங்கிறது ஒரு பேரு, அதை முழுசா வர நான் சொல்லி கூப்பிடணுமாங்க. சரி, கருப்புனா கூட செல்ல பற்றி விட்டுறலாம். இந்த கருப்பாய் கருப்பாய் எங்கிட்டு கூப்பிட? சரி, அதை விடுத்தா உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு புலம்பிக்கிட்டே நிக்கிற?
என்னால் அந்த வீட்டில் புலம்ப மட்டும் தானே முடியும், வேற என்ன செய்ய முடியும்? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, அவனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு என்னைய விட்டுட்டு போயிட்டீங்க. இது எந்த ஒரு நியாயம்? பொண்ணு வத்தலா தத்தலா ஓட்டையா உடசா எதுன்னு நான் பார்க்க வேண்டாமா? நான் பார்க்கறதா என் பையனுக்கு பார்க்கணும். நீங்கள் என்னைய விட்டுட்டு போயிட்டு பொண்ணை முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இங்க பாரு கருப்பாயி, நான் ஒன்றும் உன் பிள்ளைக்கு ஏனதோனு பார்க்கல. தங்கமான பிள்ளைய தான் பார்த்துருக்கேன். அவனுக்கு நல்லா பிடிச்சிருக்குது. நீ எந்த குறையும் சொல்ல முடியாது அந்த பிள்ளைகிட்ட.
ம், அதையும் நானும் பார்க்கத்தானே போகிறேன், அவள் எந்த லட்சத்தில் வாராங்கிறத.
இவளுக்கு உலக ஐஸ்வர்யராயா வந்தாலும் அவளுக்கு உள்ளூர் கழிவு மாதிரி தெரியும். இவள்கிட்ட சொல்லி ஒரு பிரச்சனை கிடையாது. நம்ம நம்ம வேலையை பார்க்க போவோம்.
மதனி, மதனி.
அடா வாமா லட்சுமி, வந்து உக்காரு. டீ காஃபி எதுவும் குடிக்கியா? நிற்கும் பார்த்தா வெயில் வேற அதிகமாக இருக்குது. மதியம் ஜூஸ் எதுவும் போட்டு கொண்டு வருவாமா?
ஐயா இருக்கட்டும் மதனி, இது நம்ம வீடு, நான் எப்பனாலும் வந்து குடிப்பேன்.
அதுவும் சரிதான், இதுவும் உன் வீடு மாதிரி தானே. சரி, பொண்ணை பார்த்தியாமா? பொண்ணு எப்படி இருக்குது? குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லைல்லம்மா? கிரணுக்கு பொருத்தமாக இருப்பாளா? நான் உன்னை மட்டும் தான் லட்சுமி நம்பியிருக்கேன். நீ சொல்கிற ஒரு வார்த்தையில தான் இருக்குது.
ஐயா மதனி, நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. பொண்ணு தங்கமான பொண்ணு, கிரணுக்கு பொருத்தமா இருப்பா.
ஐயா அப்படியாம்மா? நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உசிரே வந்த மாதிரி இருக்குது. நான் பயந்துக்கிட்டே கிடந்தேன், நீ ஒத்தில விட்டுட்டு போகும், பொண்ணு எப்படி இருக்கோ என்னமோ, ராங்கியாவது வந்துருவாளா என்னமோன்னு பயந்துக்கிட்டே கிடந்தேம்மா.
ஐயா மதனி, நீங்க ரொம்ப தான் பயப்படுறீங்க போங்க. சரி மதனி, நான் போயிட்டு வரேன். வீட்டுல இங்க வேலை கிடக்கு பாத்துக்கோங்க. இதுக்காக தான் வந்தேன்.
சரிம்மா சரிம்மா, நீ போயிட்டு வாம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
கருப்பாக்கா.
இதியவா புதுசாக ஒரு குரல் கேட்குது. வாமா வா, நீ என்ன இந்த பக்கம்?
ஐயா அக்கா, திடீர்னு வீட்டு சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்க. டீ போடலான்னு பார்த்தா டீ தூள் கம்மியா இருக்கு. நீங்க கொஞ்சம் டீ தூள் தாங்களேன், நான் திருப்பி கொடுத்துட்றேன். ஆமாக்கா, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
அடா ஆமாம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இப்போ. என் பையனுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, பொண்ணு தங்கமான பிள்ளையா.
அட, அன்னைக்கு உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, அந்த பொண்ணா? ஏக்கா, யார் வச்சு விசாரிச்சீங்க? பொண்ணு எந்த ஊரா?
அட நம்ம லட்சுமி தான் விசாரிச்சுட்டு வர சொன்னேன். பொண்ணு நம்ம ஊர் பொண்ணு தான், பேர் பெரிய பொண்ணா.
இது பெரிய பொண்ணா? எது அந்த நெடுமாடா? அவ சரியான ராங்கி பொம்பளையாச்சே, அவளைய தங்கமான பொண்ணுன்னு சொல்லிச்சு இந்த லட்சுமி அக்கா.
ஏ என்னம்மா சொல்ற? அப்ப அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லையா?
ஏக்கா, இந்த லட்சுமி அக்காவோட தங்கச்சி ஒன்று தானே அங்கதான் இருக்குது. அது எல்லாம் ஒரு கூட்டுக்கார வணிக தான். நீங்க அவங்ககிட்ட விசாரிக்க சொன்னீங்கன்னா அப்புறம் இந்த லட்சம் தான் விசாரிப்பாங்க.
ஐய, இந்த லட்சுமியை விசாரிச்சுட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே. பேசாம நானே போய் விசாரிச்சிருக்கணும்.
சரிம்மா இரு, நான் உனக்கு டீ தூள் எடுத்துட்டு வரேன். நீ கிளம்பு, நான் விசாரிச்சுக்கிறேன்.
இந்த லட்சுமி அன்னைக்கு நான் டீ தூள் கேட்டு தரமாட்டேன்னு சொல்லிச்சுல, இன்னைக்கு என்ன பண்ணுது நானும் பார்க்கேன். இன்னையோட இந்த இது முடிஞ்சுச்சு. அந்த பெரிய பொண்ணு இந்த வீட்டு பக்கமே வர முடியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.